வணக்கம், சுப்பிரமணியம் Yoga Mani சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு சமையல் குறிப்பில் நம்ம பார்க்க போகிறது வெஜிடபிள் சேமியா உப்புமா. எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க.
அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைக்கி பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து நம்ம செய்ய போகிறது வந்து நல்ல டேஸ்டியான ஹெல்த்தியான வெஜிடபிள் சேமியா உப்புமா. அதுக்கு தேவையானதெல்லாம் எடுத்து வச்சுருக்கிறேன். சேமியா மைக்ரோவனில் வச்சு ரோஸ்ட் பண்ணி ஒரு ஒன்றே கால் கப் எடுத்து வச்சுருக்கிறேன். கடுகு, உளுந்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை, அதுக்கப்புறம் கொஞ்சம் ரோஸ்டட் முந்திரி பருப்பும் நிலக்கடலையும், காய்கறிகள் வந்து பட்டாணி, பச்சை பட்டாணி, ஸ்வீட் கார்ன், கேரட் துருவி வச்சுருக்கிறேன், இஞ்சி துருவி வச்சுருக்கிறேன். போடுறதுக்கு அதோடு சேர்க்குறதுக்கு உப்பு வச்சுருக்கிறேன். இப்போ நம்ம வந்து அடுப்பில் அடுப்பை பற்ற வச்சு பேன் அடுப்பில் வச்சிடலாம். அடுப்பில் ஒரு பேன் வச்சு அதில் எண்ணெய் ஊற்றிருக்கிறேன். எண்ணெய் காஞ்சிருச்சு. கடுகு, உளுந்தம்பருப்பு, கடலைப்பருப்பை சேர்த்துடலாம். இது கொஞ்சம் வெடிக்கட்டும். கடுகு வெடிச்சிருச்சு, உளுந்தும் கடலைப்பருப்பும் செவந்துருச்சு. இப்போ வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை சேர்த்துடலாம். இஞ்சி ஒரு ஸ்பூன் துருவி வச்சுருந்தேன், அதையும் சேர்த்துடலாம். இஞ்சி நல்ல ஒரு நல்ல ஃப்ளேவர் கொடுக்கும். அது கொஞ்சம் சேர்த்து கிளறிட்டு அடுத்தது இந்த ரோஸ்டட் முந்திரி பருப்பும் நிலக்கடலையும் சேர்க்குறேன். சப்போஸ் வறுக்காததாக இருந்துச்சுன்னா நீங்கள் முதல்லையே சேர்த்துடலாம். இதையும் சேர்த்து ஒரு கிளறு கிளறிட்டு காய்கறிகளை சேர்க்க ஆரம்பிச்சிடலாம். ஸ்வீட் கார்ன் சேர்க்குறேன். அடுத்தது பட்டாணி, அடுத்தது கேரட். இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கிளறிட்டு உப்பு சேர்த்து தண்ணி ஊற்றிடலாம். நல்லா கலர்ஃபுல்லாக வந்துருச்சு பாருங்கள். இப்போ உப்பு சேர்த்துட்டு இதை கிளறிட்டு தண்ணி ஊற்றிடலாம். இது வந்து ஒன்றே கால் கப்புக்கு நான் கொஞ்சம் கூடுதலாக, அதாவது ஒரு பங்குக்கு ரெண்டு பங்கு தண்ணி போதும். வெஜிடபிள்ஸ் இருக்கிறதுனால நான் கொஞ்சம் கூடுதலாக மூணு கப் தண்ணி ஊற்றுறேன். இந்த தண்ணி நல்லா கொதிக்கட்டும். கொதித்ததுக்கப்புறம் நம்ம சேமியாவை கொட்டி கிளறிடலாம். தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு, நல்லாவே கொதிச்சிருச்சு. இப்போ இந்த சேமியாவை வந்து இதில் கொட்டி கிளறிடலாம். நம்ம ரவா உப்புமாவுக்கு வந்து என்ன சொல்லுவோம்னா, கொஞ்சம் கொஞ்சமாக தூவி கிளறுங்கன்னு சொல்லுவோம், கட்டி தட்டாமல் இருக்கிறதுக்கு. பட் சேமியாவுக்கு வந்து பெரும்பாலும் அந்த இஷ்யூ இருக்காது. ஸோ இருந்தாலும் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாகவே போடுவோம். இப்படி பரத்துனாப்பில் இது நல்லா ஒரு கலர் கிளறிட்டு திரும்ப மூடி வச்சிடலாம். தீயை கூட நம்ம வந்து கொஞ்சம் மீடியம் ஃப்ளேம் அந்த மாதிரி வச்சுக்கலாம். வச்சுட்டு இது நல்லா தண்ணியெல்லாம் நல்லா அப்சார்ப் ஆகி நல்லா வெந்தோடனே பரிமாறிடலாம். நல்லா உப்புமா வெந்துருச்சு. கொஞ்சம் மீடியம் ஃப்ளேம் லோ ஃப்ளேமில் வச்சு தான் வேக விட்டேன். நடுவில் அப்பப்போ திறந்து விட்டு நல்லா அடியொட்ட கிளறி விட்டு கொஞ்சம் பச்சை கொத்தமல்லி சேர்த்துருக்கேன். நல்லா கலர்ஃபுல்லாக டேஸ்ட்டாக இருக்கும் வெஜிடபிள்ஸ்லாம் சேர்க்குறதுனால. இன்னும் நீங்கள் விரும்பினா உருளைக்கிழங்கு, பீன்ஸ் எல்லாம் கூட சேர்க்கலாம், நல்லாயிருக்கும். ஆனால் காய் வந்து இந்த சேமியாவை சேர்க்குறதுனால நல்லா வெந்துருச்சான்னு மட்டும் பார்த்துக்கோங்க. இப்போ இது நல்லா சேர்ந்து நல்லா பக்குவமாக ஆயிடுச்சு. எடுத்து பரிமாறிடலாம். இப்போ எடுத்து பரிமாறிடலாம். சுவையான கலர்ஃபுல் டேஸ்டி Healthy சேமியா உப்புமா, வெஜிடபிள் சேமியா உப்புமா தயாராகிடுச்சு. ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இது செய்து பாருங்கள். இந்த குறிப்பு உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், எங்கள் Yoga Mani சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.